வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரத்தை முன்வைத்து மக்களவையில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக அவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். எதிர்க்கட்சிகளின் அமளிக்கான காரணம் என்ன? தற்போது இன்றைய தினம் என்னென்ன அலுவல்கள் நடைபெற இருந்தது? மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவைகளின் தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நான்காவது நாளாக நாடாளுமன்றம் முடங்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மக்களவை இன்று காலை கூடியதும் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கண்டித்து அது குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கங்களை எழுப்பி அமளியிலே ஈடுபட்டார்கள். அப்போது குறுக்கிட்டு பேசிய அவைத் தலைவர் ஓம் பிர்லா, அவைக்கென்று ஒரு மரியாதையும் கண்ணியமும் இருக்கிறது, அதனை காப்பாற்றும் வகையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இது போன்று நீங்கள் அமளியில் ஈடுபடுவதால் பொதுமக்களுடைய கோடிக்கணக்கான வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது. தயவு செய்து உங்களுடைய இருக்கைக்கு சென்று கேள்வி நேரம் செயல்பட அனுமதியுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார். இருப்பினும் எதிர்க்கட்சி எம்பிக்களுடைய அமளி தொடர்ந்ததால் மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 3 நாட்களாகவே அமளி தொடர்ந்தாலும் முதலில் நண்பகல் 12 மணி வரையும், அதன் பிறகு அமளி தொடர்ந்தால் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று அமளி தொடங்கியதுமே பிற்பகல் 2 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவையை பொறுத்தவரை இன்றைய தினம் தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட திரு வைகோ, அதே போல அன்புமணி ராமதாஸ், திமுக MP Wilson, M. M. Abdullah உள்ளிட்டோரினுடைய பதவிக்காலம் இன்றுடன் முடிவடைகிறது. அவர்களுக்கு பிரியாவிடை வழங்கும் நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. சற்று முன்னதாக திமுக MP M. M. Abdullah பேசிய நிலையில் தற்போது மதிமுக எம்பி வைகோ பிரியாவிடை வழங்கும் நிகழ்ச்சியில் உரையாற்றி வருகிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.
राजनीतिक दल के संसद सदस्य हो, मान्य हो, जिनका बहुत बड़ा योगदान।
इस सदन के अंदर मर्यादा और गरिमा के रहा है, लेकिन आप जिस राजनीतिक दल के सदस्य हो वह राजनीतिक दल के लोग देखेंगे आप किस तरीके से सदन में व्यवहार करते हैं, तख्तियां लेकर आते हैं, नारेबाजी।
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.